பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே உங்களை சந்திக்கிறதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவர் நம்மை அளவு கடந்து நேசிக்கிறவராய் இருக்கிறார். அவருடைய அன்பு அளவற்றது. அந்த அன்பின் மிகுதியில்தான் அவர் நமக்காக தன் உயிரையே தியாகம் செய்தார். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்காக தன் உயிரை தியாகம் செய்வதிலும் மேலான அன்பு வேறு ஒன்றும் இல்லை. அந்த மேலான அன்பை இயேசு நம்மேலே காண்பித்தார். பிரியமானவர்களே, இந்த நாள் எப்படி இருக்குமோ என்று ஒரு வேளை கலங்கி கொண்டிருக்கிறீர்களோ, பயப்படாதீங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கிறவராக உங்களோடு கூட இருக்கிறார். யாக்கோபு நிருபத்திலே 1ஆம் அதிகாரம் 5வது வசனத்திலே நமக்கெல்லாம் தெரிந்த வசனம்தான். அந்த வசனத்திலே அவர் சொல்லுகிறார், யாவருக்கும் சம்பூரணமாய் கொடுக்கிறவரும் ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவருமாகிய தேவனிடத்தில் கேட்க கடவன். பிரியமானவர்களே, யாதாகிலும் ஒரு குறை உங்களுக்கு உண்டென்று நீங்கள் நம்புவீர்களானால், அல்லது எனக்கு இந்த காரியத்தில் நான் குறையோடு இருக்கிறேன், எனக்கு இந்த காரியம் நிறைவாய் வர வேண்டும், எனக்கு வேண்டும் என்று சொல்லி நீங்கள் விரும்புவீர்களானால் அவரிடத்தில் கேளுங்கள். மத்தேயு 7:7 சொல்லுகிறது, கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். நாம் கேட்க வேண்டும். ஆண்டவர் அவருக்கு உங்களுக்கு என்ன தேவை என்று தெரியும். நீங்கள் என்ன காரியத்துக்காக மன கஷ்டப்படுகிறீர்கள் என்றும் அவருக்கு தெரியும். நீங்கள் எவ்வளவு வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள் என்பதையும் அவர் அறிவார். ஆனால் அவர் ஏன் அமைதலாக இருக்கிறார்? ஒரே ஒரு காரியம், நீங்கள் அவரிடத்தில் கேட்க வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கிறார். ஒரு முறை பக்தன் ஒருவர் இந்த காரியத்திற்கான விடை கிடைக்கும்படி ஆண்டவரிடத்தில் ஜெபம் பண்ணி கொண்டே இருந்தார். ஆண்டவரே, எங்களுக்கு என்ன தேவை என்பதை நீர் முன்னமே அறிந்திருக்கிறேன் என்று bible இல் சொல்லி இருக்கிறீங்க. உங்களுக்கு தான் தெரியும்ல, எனக்கு என்ன தேவை என்று உமக்கு தெரியும் அல்லவா? அப்படின்னால் ஏன் எனக்கு அந்த அற்புதம் இன்னும் நடக்கவில்லை? நீர் ஏன் எனக்கு இந்த காரியத்தில் இன்னும் அற்புதம் செய்யவில்லை என்று ஒருவேளை நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். அந்த பக்தனிடத்தில் ஆண்டவர் சொன்னார், உங்களுக்கு என்ன தேவை என்பதை நான் முன்னமே அறிந்திருக்கிறேன். நீங்கள் என்னிடத்தில் ஜெபிக்க வரும்பொழுதே உங்களுக்கு என்ன தேவை, நீங்கள் என்ன ஜெபிக்க போகிறீர்கள் என்று எனக்கு தெரியும். ஆனாலும் நான் ஏன் கேளுங்கள் கொடுக்கப்படும் என்று சொன்னேன் தெரியுமா? நீங்கள் என் பாதத்தில் அமர்ந்து ஜெபிக்க வேண்டும். நீங்கள் என் பாதத்தில் ஒவ்வொரு நாள் காலையிலும் வந்து அமர்ந்து அன்றன்றுள்ள ஆகாரத்தை இன்று எனக்கு தாரும் என்று நீங்கள் கேட்க வேண்டும். ஏனென்றால் ஒரு தகப்பன் மகனுக்குரிய உறவை நான் உங்களிடத்தில் எதிர்பார்க்கிறேன். அன்போடு என்னிடத்தில் பேசுவதற்கு ஆட்கள் தேவை. அவருடைய அன்புள்ள உள்ளத்தை புரிந்து கொள்ளுங்கள். காலைதோறும் அவருடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது. இந்த நாளுக்கு தேவையான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள ஜெபிப்போமா? நீங்கள் தைரியமாய் நம்பிக்கையோடு கேளுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். மகிமை நிறைந்த எங்கள் ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். அன்புக்காக ஏங்கி நிற்கிற உம்மிடத்தில் பிள்ளையாக வந்து நின்று நாங்கள் இப்பொழுது மன்றாடுகிறோம் அப்பா. எத்தனையோ காரியங்கள் எங்களுக்கு தேவையாக இருக்கிறது. ஒவ்வொன்றாய் உம்மிடத்தில் கேட்கிறோம். கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொன்னீங்களே. இன்றைக்கு எனக்கு இந்த காரியம் கட்டாயம் தேவை ஆண்டவரே. எனக்கு ஒருவேளை கடன் பிரச்சனையோடு நான் நிற்கிறேன் ஆண்டவரே. எனக்கு இந்த கடன் பிரச்சனையிலே எனக்கு ஒரு விடுதலை நீர் கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறேன். ஒருவேளை இந்த கடன் என்னுடைய மதியீனத்தினால் நான் மாட்டிக்கொண்டேனானால் என்னை மன்னி எனக்கு ஒரு அற்புதம் செய்யும், ஆசீர்வதியும் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் கேட்கிறார்கள், நீர் அற்புதத்தை இந்த காலையிலே நீர் செய்து விட்டபடியினால் உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.